ஒரு கடைக்காரர் சொல்றாரு, இது புலின்றார். புலின்னா என்ன புலின்றார்? கொட்டை புலிங்கன்றார். நல்ல வேளை அவர் கேட்கல, கொட்டை எடுத்ததா கொட்டை எடுக்காததான்னு.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இந்த புலி என்னென்ன, இது கொட்டையுள்ள புலி, இன்னொன்னு கொட்டை எடுத்த புலினாங்க. இது விவசாயிகள் நியாயமாக சொல்லுகிறது. மாரத்தான் ஓட்டம் ஓடுற ஒரு அமைச்சர் அவரு துறையை பார்க்க மாட்டேங்கிறார், இதுல கிண்டல் அடித்து பேசுறார்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அந்த சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸில் டெய்லி டூர் போயின்னு இருக்கிறார். ஒரு கடைக்காரர் சொல்றாரு, இது புலின்றார். புலின்னா என்ன புலின்றார்? கொட்டை புலிங்கன்றார். நல்ல வேளை அவர் கேட்கல, கொட்டை எடுத்ததா கொட்டை எடுக்காததான்னு.
அந்த வழியிலே சில விவசாயிகள் புலி வைத்து நின்று கொண்டிருந்தார். நான் அவரை அழைத்து பேசினேன். எங்களுக்கு விலை வீழ்ச்சி ஏற்பட்டு விட்டது, அதனால் உங்களுடைய ஆட்சி வந்தாலோ இல்லை இந்த அரசாங்கத்துக்கு சொல்லியோ எங்களுக்கு நியாயமான விலையை பெற்று தர வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்தார். இந்த புலி என்னென்ன, இது கொட்டையுள்ள புலி, இன்னொன்னு கொட்டை எடுத்த புலினாங்க. இது விவசாயிகள் நியாயமாக சொல்லுகிறது. மாரத்தான் ஓட்டம் ஓடுற ஒரு அமைச்சர் அவரு துறையை பார்க்க மாட்டேங்கிறார், இதுல கிண்டல் அடித்து பேசுறார், விவசாயியை கொச்சைப்படுத்தி பேசுகிறார். விவசாயிக்கு விரோதமாக செயல்படுகிற அரசு என்று நான் அடிக்கடி குறிப்பிட்டு வருகின்றேன். விவசாயி கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம், தனக்கு விலை கிடைக்கவில்லை, விலை வீழ்ச்சியால் கடுமையாக பாதிக்கப்படுகிறோம். இந்த புலிக்கு தேவையான விலையை நீங்கள் ஏற்பாடு செய்து கொடுக்கும் என்று கோரிக்கை வைத்தா கேள்வி பேசுறாங்க. யாரு இந்த அமைச்சர்? யார் அந்த சார்? அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த சாரு எப்படி புலியிலிருந்து புளியங்கொட்டையை எடுக்கப்படும் என்ற விவரத்தை சொல்றேன்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.